Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். வீட்டில் பிரச்சனைகள் இருக்குது, கணவன் மனைவி ஒரே வீட்டில் இருக்காங்க, ஆனால் பேச மாட்டேங்கிறாங்க. அவர் வந்து என் மாமியார் பேச்சு கேட்டு என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, இல்லை நாத்தனார் பேச்சு கேட்டுட்டு என்கிட்ட சண்டை போடுறாரு, நான் நல்லா தான் இருக்கேன். இல்லை என் பொண்டாட்டி அவங்க அப்பா அம்மா பேச்சு கேட்டுட்டு சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, இங்கே இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்காங்க, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவளுடைய தோரணையே வேறு மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்போது நல்லா இருக்கும் உறவின் நடுவே ஒரு மூன்றாவது நபர் வரும்போது பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால் முதல்ல மூன்றாவது நபர் வர்றதை நம்ம தடுக்கணும். எதாக இருந்தாலும் கணவன் மனைவி பேச தீர்த்துக்கணும். What ever problem, நம்ம இந்த இது எனக்கு பிரச்சனையாக இருக்குப்பா, இல்லை எனக்கு பிரச்சனையாக இருக்குது, கணவனுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தால் அது மனைவியை மாற்றிக்கொள்ளணும், மனைவிக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தால் கணவனும் மாற்றிக்கொள்ளணும் இல்லையா? அப்போ தானே ஒரு உறவு நல்லா இருக்கும். இல்லை அது ஏன் பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக தன்மை இருக்கணும். ஸோ அப்படி இல்லைங்க, தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது, இல்லை பிரச்சனையே இல்லைங்க, எங்கே பிரச்சனை கண் திருஷ்டி விழுந்து எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருமோன்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு தொட்டி வாங்கி எப்போவுமே ஒரு வீட்டில் துளசி இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? ஸோ துளசி வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதுவும் ஒரு கருந்துளசி இருந்தால் ரொம்ப விசேஷம். கருந்துளசியோ இல்லை அது கிடைக்கலன்ன பட்சத்தில் நார்மல் துளசி, அதுவும் தொட்டாசினிங்கியும் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த தொட்டாசினிங்கி ஒரே தொட்டியில் வளர்ந்தாலும் பரவாயில்லை, இல்லை பக்கத்து பக்கத்தில் வச்சாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி ரெண்டும் ஒன்றா வைக்கணும். ஆக்சுவலாக நாம் இங்கே வைக்கும்போது தூரமாக வச்சுட்டாங்க. இங்கே ஒன்று துளசி வச்சுட்டு தொட்டாசினிங்க நகர்ந்து வச்சுட்டாங்க. நான் தான் சொன்னேன், ஏன்பா அது கணவன் மனைவி மாதிரி ஏன் அதை பிரித்து வைக்கிற அப்படின்னு உடனே, மேடம் இதை நீங்கள் சொல்லுங்கள் வீடியோவிலன்னு எனக்கு சொன்னதுனால இதை நான் சொல்கிறேன். அப்போது இந்த தொட்டாசினிங்கியும் துளசியோ இல்லை கருந்துளசியோ பக்கத்தில் வைக்கும்போது வீட்டில் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை வராது. டெய்லியுமே அந்த வீட்டில் இருக்கும் பெண்மகள் என்ன பண்ணலான்னா, ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போய் சூரியனுக்கு காமிச்சிட்டு அந்த அந்த துளசியில் விட்டுட்டு இந்த தொட்டாசினிங்கி விட்டுட்டு, எங்கள் உறவை இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, இல்லை என்னோட காதலை நீங்கள் காப்பாற்றுங்க, எங்கள் உறவை நீங்கள் காப்பாற்றுங்க, எங்களுக்கு எப்பவும் துணையாக இருங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு வந்தாலே போதும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க துளசியும் தொட்டாசினியும் தொட்டு கும்பிட்டுட்டு வரலாம். அப்படி வரும்போது உங்களுக்கு ஆன்மீகத்திலையும் படிப்படியாக இம்ப்ரூவ் ஆகும். தொட்டாசினிங்க யார் தொட்டாலும் அவங்களுக்கு ஞானங்கள் வளரும். துளசியும் அப்படித்தான். ஸோ வீட்லேயும் சரி, நீங்கள் ஆன்மீக அன்பராக இருந்தீங்கன்னா ஆன்மீகத்துலேயும் சரி, இது ரொம்ப நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப தேவை தொட்டாசினிங்கையும் துளசி செடியும். கருந்துளசி இருந்தால் விசேஷம். இதை வச்சு பாருங்க.